எனக்கு வெஜ் எல்லாம் பிடிக்காது. ஆனா இன்னைக்கு வேற வழி கிடையாது, அதுதான் சாப்பிட்டாகும். ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல, சரியா? மத்தியானம் என்ன சாப்பிடுவா நீ? ம். கண்ணன் என்ன ம். இந்த மும்முக்கு என்ன அர்த்தம்? ம். அக்கா பிஸியா? நான் பிஸியே கிடையாது, எப்பவுமே ஃப்ரீ தான். நான் எப்பவுமே ஃப்ரீ தான். காலையில வேலை முடிஞ்சிடலாம். என்ன மீன் பிடிக்கும்? எல்லா மீனும் பிடிக்கும். கண்ணன், எனக்கு எல்லா மீனும் பிடிக்கும் கண்ணன். எனக்கு பிடிக்காத ஒரு மீன் அப்படின்னு சொன்னாக்கி முரளு மீன் சொல்லுவாங்க தெரியுமா? முரளு மீன் அது பிடிக்காது. அது எது எப்படி பிடிக்காதுன்னா என் வயத்துக்கு பிடிக்காது. நான் எல்லாமே இங்க இருந்து இங்க போட்டுருவேன். ஆனா அது வந்து எனக்கு லூஸ் மோஷன் ஆயிரும். அதே மாதிரி வாழை மீன் பெருசா இருக்கும், நீளமா வாழை மீன், அதுவும் அப்படிதான். எல்லாமே வந்து நான் அரைச்சி உள்ள தள்ளிடுவேன். ஆனா அது வந்து வயிற்றுக்கு கிடந்து கொடா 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 லூஸ் மோஷன் ஆயிரும். அவ்வளவுதான். ஆனா அதை விடவும் எனக்கு வந்து எப்படின்னாக்கி யாரும் சமைச்சு தந்தா ஹாப்பி. யார் சமைப்பா நமக்கு? நமக்கு நம்ம தான் சமைச்சாகணும், வேற வழியே கிடையாது. அப்ப சிக்கன், மட்டன், பீப்பு. அக்கா அப்படியா கேக்குறாங்க? என்ன கேக்குறாங்க? வாழை மீன் சூப்பரா இருக்கும். ஆமா கண்ணன். அக்கா அப்படியே கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க? அக்கா லேட் பண்ணக்கூடாது. லேட் பண்ணக்கூடாதா? ஓகே மக்கா, ஓகே, சமைத்து தருவேன். அப்படியா? ஓகே கண்ணன். வீட்டுல நல்லா சமையல் செய்வீங்களா? எனக்கு வாழை மீன் பிடிக்கும். அது எப்படி வாழை மீன் சமைச்சு சாப்பிடணும் தெரியுமா? அதை அப்படியே துண்டு துண்டா கட் பண்ணி, அப்படியே வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, ஜீரக பொடி போட்டு, அப்படியே புளியை கரைச்சி உள்ள ஊற்றி, கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி, உப்பு போட்டு அப்படியே சட்டி பத்து அவிச்சு வச்சு நாக்கில் எச்சி ஊறுது.
அப்படியே எடுத்து சோத்துல எல்லாம் வச்சு திங்கப்படாது. அது ஒரு தட்டில் எடுக்கணும். எடுத்து வச்சு நல்லா திங்கணும். சோத்து கூட வச்சு தின்னணும்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் தானே திங்க முடியும். அதனால தனியாக ஒரு பிளேட்ல எடுத்து வச்சு சாப்பிடணும். அது சாப்பிட்டு முடிச்சு ஒரு 10 நிமிஷத்துல கராம்புறாங்க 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 கராம்புறான்னு லூஸ் மோஷன் போயிடும். அக்கா என்னைக்கு போறீங்க வாங்குறீங்க? இன்னைக்கு ஒன்று போடுறீங்க? இன்னைக்கா? நாமளாம் போக மாட்டேன் மெடிக்கலுக்கெல்லாம். சரியா? எங்கள் வீட்டுக்காரங்க தான் போவாங்க. நான் வீட்டை விட்டு வெளியிலே போக மாட்டேன். நான் வெளியில போனா சோம்பேறித்தனம். மீனா ஹாய், மீனா ஹாய், வாங்க வாங்க. ஹலோ, டீ கொண்டாந்துருக்கீங்களா? இப்போ தேவைதான் டீ மீனா? எனக்கு 5 டீ இருக்கு. நான் ஒன்று எடுத்துக்கிட்டுறேன். சுரேஷ் நீ ஒன்று எடுத்துக்கோ, கண்ணா நீ ஒன்று எடுத்துக்கோ. வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம் மீனா. கண்ணன் இப்படி இருக்கிறீங்க? அப்படி சமைத்து தாங்க. அப்படி சமைச்சு கொடுப்பேன். நான் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு என் பசங்களுக்கு தான் சமைச்சு கொடுப்பேன் தெரியுமா? வேற யாருக்கும் சமைச்சு கொடுக்க மாட்டேன். மீனா டியூட்டியில இருக்கீங்களா? லீவில் இருக்கீங்களா? கண்ணன், மீனா சிஸ்டர் டியூட்டியில இருக்கீங்களா? லீவை வீட்டில் இருக்கீங்களா? காலையில் என்ன டிஃபன் பண்ணுனீங்க?